வணக்கம், என் பேர் சரவணன். நான் இப்போ முதல் முதல்ல யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அந்த யூடியூப் சேனல் பேர் பார்த்திங்கன்னா Sadhana9843. இந்த யூடியூப் சேனலில் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் ஜாப் zomato உங்களுக்கு எல்லாருமே தெரியும், ஃபுட் டெலிவரி. ஸோ அதில் வந்து எப்படி நம்ம முதல்ல ஓப்பன் பண்ணுறது, அதில் எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம், அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல பிகினிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, zomato எப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, zomato app play ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் zomato delivery partner அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு zomato delivery partner app அது வரும். அதை நீங்கள் டவுன்லோட் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு அது உள்ளே போனீங்கன்னா முதல் என்ன கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன வண்டி நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு கேட்பாங்க. அதாவது எலக்ட்ரிக்கல் வண்டியா இல்லை பெட்ரோல் வண்டியா அது கேட்பாங்க. அதை நீங்கள் என்ன வண்டி யூஸ் பண்ணுறீங்களோ அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இது லைசன்ஸ் கேட்பாங்க. கண்டிப்பாக லைசன்ஸ் கேட்பாங்க. லைசன்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆர்சி புக்கு அதை கேட்பாங்க, அதை அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் முக்கியமாக என்ன கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு கேட்பாங்க, அதை அப்லோட் பண்ணணும். பேன் கார்டு கேட்பாங்க, அதை அப்லோட் பண்ணணும். இது எல்லா டீட்டெயிலும் ப்ராப்பராக நீங்கள் ஒன்று ஒன்றா பண்ணிவிட்டு வந்த பிறகு உங்களுக்கு வந்து ஸோ zomato சைடில் வந்து உங்களுக்கு zomato வந்து ஓப்பன் ஆகிடும். அது ஓப்பன் ஆகிட்ட பிறகு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ட்ரைனிங் ஒரு 3 வீடியோ வரும். அந்த வீடியோவில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த வீடியோ ப்ளே பண்ணிட்டு கடைசியில் அந்த வீடியோ முடிஞ்ச பிறகு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். அது என்ன கேட்பாங்கன்னா, எப்படி zomato இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், எப்படி நம்ம வந்து கஸ்டமரை வந்து ரீச் பண்ணணும், அவங்ககிட்ட எப்படி பேசணும், அது எல்லாமே கேட்பாங்க. அந்த வீடியோ ப்ளே ஆகும். அந்த வீடியோ ப்ளே ஆக முடியும். அந்த வீடியோலேருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதை நீங்கள் ஆன்சர் பண்ணணும் கரெக்டாக. அதை ஆன்சர் பண்ணல அப்படின்னு தப்பாக அப்படி வரும் அப்படின்னா அவங்க டிக்கு தான் கேட்பாங்க. நீங்கள் டிக்கு கொடுத்தீங்க, அவங்க ஒரு 3-4 ஆன்சர் கேட்பாங்க. அதை நீங்கள் டிக் பண்ணணும். டிக்கை தப்பாக கொடுத்தீங்கன்னா திருப்பி அந்த வீடியோ ப்ளே ஆகும். சரிங்களா? அது மாதிரி ஒரு 3 வீடியோ கேட்பாங்க. அந்த வீடியோ நீங்கள் கரெக்டாக முடித்து அதை டிக் பண்ணி நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோதான். அதோட இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா zomato வந்து உங்களுக்கு அந்த ஆப்பு ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரன் பண்ண ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு இந்த இதை நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்கள் எல்லாருக்குமே வரும். நான் முத முதல்ல யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு உங்கள் ஆதரவை நீங்கள் எனக்கு தெரிவிக்கணும். நன்றி, வணக்கம்.